சூப்பர் குட் பாணியிலே இன்னும் நிறைய புது டைரக்டருக்கு வாய்ப்பு கொடுங்க. அண்ட் அவங்க கூடயே ட்ராவல் பண்ணி இன்னும் லைக் என்னோட அஹ், நான் கிட்டத்தட்ட ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி ஃபிலிம்ஸ் பண்ணியிருப்பேன். அதில் செவன்ட்டி பர்சன்ட் நியூ டைரக்டர்ஸ் தான். இந்த படத்தில் ஹீரோயின் இல்லையா சார்? ஹீரோயின் இல்லையா? தப்ஸ்டார்ல இல்லாட்டி ஏதாவது ஒன்று என்னங்க சார்?
சாரி, ரவின்னு பேர் இருந்தாலே கொஞ்சம் குறுக்குல குறுக்குல பேசுவாங்கன்னு நினைக்கிறேன், மன்னிச்சு.
இந்த ட்ரெய்லர் பார்த்துட்டு தலைவர் ஒரு ரியாக்ஷன் கொடுத்தாரு. அந்த ரியாக்ஷன் தான் எனக்கு வந்துச்சு. பார்த்துட்டு செம்மையாக இருக்குது அப்படின்ற மாதிரி தோணுச்சு.
இந்த விழாக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் என்னோட வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இருக்கிற எல்லா கான்டென்ட்டும் நீயே பேசி முடிச்சிட்டேன் மாமா. எங்கேருந்து ஆரம்பிக்கிறதுன்னு தெரியல. ஸோ ஆக்சுவலி என்னை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் டைரக்ட் பண்ணது விக்ரமன் சார் தான். ஆஹ் பெரும்புலின்னு ஒரு படத்தில் நான் வந்து டெபியூ ஆயிருப்பேன். ஒரு ஒரு சைல்டு ஆர்டிஸ்டாக நான் வந்து பண்ணியிருப்பேன். அதுக்கப்புறம் ஆஹ் ரவிக்குமார் சாரோட டைரக்ஷனில் தான் இன்ட்ரடியூஸ் ஆனேன். அதில் சரத்குமார் சாரோட முதுகில் வந்து ஆம், கு- யானை ஓடுவேன் சார். ஸோ கிருஷ்ணர் கிருஷ்ணர் வேஷத்தில் இருப்பேன். ஸோ அதில் நீங்கள் போய் அந்த படத்தில் பார்த்துக்கிட்டிங்கன்னா அது ஒரு ஆ சின்ன தங்கங்கிற அந்த ஆமாம் சார் ஃபுல்லாக ஃபுல் நாஸ்டாலஜி ஆகிட்டு இருக்கு. ஸோ இது வந்து ஒரு குடும்ப ஃபங்க்ஷன் இது. ஸோ ஃப்ரம் புது வசந்தம்லேருந்து இன்ன வரைக்கும் லைக் இதே மாதிரி விஜய், ஆம், கனிஷ்கா இதே மாதிரி ஆஹ் என்னோட ஃபர்ஸ்ட் இன்ட்ரடக்ஷன் போது கூட இதே லைக் you know உள்ளங்கள் தான் வந்தாங்க டு என்னை வாழ்த்துறதுக்கு. ஸோ டுடே அவங்க வாழ்த்தி என்னால் ஓரளவுக்கு நல்ல படங்கள்லாம் பண்ண முடிஞ்சது. ஸோ I'm sure இந்த இந்த வாழ்த்து நிச்சயமாக உங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு பிளெஸிங்காக இருக்கும். And wishing you all success. And அது மட்டும் இல்லாமல் சூப்பர் குட் பாணியிலே இன்னும் நிறைய புது டைரக்டருக்கு வாய்ப்பு கொடுங்க. அண்ட் அவங்க கூடயே ட்ராவல் பண்ணி இன்னும் லைக் என்னோட அஹ், நான் கிட்டத்தட்ட ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி ஃபிலிம்ஸ் பண்ணியிருப்பேன். அதில் செவன்ட்டி பர்சன்ட் நியூ டைரக்டர்ஸ் தான். ஸோ இந்த மாதிரி ஒரு நியூ டைரக்டர்ஸோட பண்ணும்போது உங்களுக்கு ஒரு ஒரு புது எக்ஸ்போஜர் வரும், ஒரு புது இது வரும். அதே மாதிரி ஆஹ் இந்த மாதிரி டைரக்டர்ஸோட பண்ணும்போது ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு வரும். ஸோ சொல்லவே வேணாம், you have a beautiful team and the title looks amazing. So hit லிஸ்ட்டுங்கிற ஒரு படம் வந்து நிச்சயமாக ஒரு வெற்றி படமாக இருக்கும். அண்ட் எல்லாரும் சொன்ன மாதிரி Kanishka has a very promising face. So இன்னும் நிறைய ஜானர்ஸ் ட்ரை பண்ணணும், இன்னும் நிறைய புது புதுமையான படங்கள் பண்ணணும். அண்ட் இந்த படத்தில் ஹீரோயின் இல்லையா சார்? ஹீரோயின் இல்லையா? தப்ஸ்டார்ல இல்லாட்டி ஏதாவது ஒன்று என்னங்க சார்? நீ அது அப்புறம் சார் திரும்ப அப்டேட் சொல்லுவார் அதை பற்றி.
So so thank you so much for calling. And நிச்சயமாக சௌத்ரி சார் இங்கே இருந்திருந்தாருன்னா உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாரு. அண்ட் நிச்சயமாக அவர் மூலமாக நான் வந்து என்னோட வாழ்த்தை தெரிவிச்சுக்கிறேன். And thank you sir, thank you Vikraman sir, thank you K S Ravikumar sir, thank you so much for calling. And Kanishka, wishing you all the best and and to all the friends out here for all the support you give him. So இது கடைசி வரைக்கும் நீங்கள் வந்து இதே மாதிரி அவனுக்கு சப்போர்ட் கொடுக்கணும். And and Kanishka, please be with people who are looking for your success. So நிச்சயமாக ஸோ அந்த ஆரா உங்களுக்கு தெரியும். So be with writers, directors, cinematographers, so that you have a form of beautiful community. So wishing you all success and டைரக்டர்ஸ்க்கும் என்னோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். Thank you so much sir. And ப்ரொடக்ஷனுக்கும் K S Ravi Ravikumar சாரோட ப்ரொடக்ஷனுக்கும் என்னோட ரொம்ப மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இது ஒரு ஹண்ட்ரட் க்ரோர் கிளப்பாக ஆகணும் அப்படிங்கிறது என்னோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். Thank you, thank you.
Sorry, ரவின்னு பேர் இருந்தாலே கொஞ்சம் குறுக்குல குறுக்குல பேசுவாங்கன்னு நினைக்கிறேன். மன்னிச்சு மன்னிச்சுக்கோங்க. நான் வந்து ஆரம்பிக்கும் போதே சரத்குமார் சார் பத்தி சொல்லி தான் ஆரம்பிக்கணும்னு நினைச்சேன். அது கடைசியில நான் மறந்துட்டேன். ஆனா எங்க பழுவேட்டரையர் அவரை வந்து நாங்க எப்படி ம- மறக்க முடியும்? இப்பெல்லாம் எப்படி இருக்குன்னா, சினிமால சரத் சார் ஒரு படத்துல நடிச்சா அந்த படம் கண்டிப்பா ஹிட்டு, நல்லா நல்ல படம் அப்படின்ற மாதிரி இருக்கு. சார், உங்களுடைய சப்போர்ட் கிரேட் சார். நீங்க பல பேருக்கு அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க சார். உங்க நல்ல மனசுக்கும் உங்களுடைய திறமைக்கும் என்னைக்குமே நீங்க சுப்ரீம் ஸ்டாராகவே இருப்பீங்க சார்.
இந்த தடவை வந்து மறந்து போய் நான் வரல. டபுள் ஃபோர் டபுள் ஃபைவ் வண்டி ப்ரெஸ் மீடியான்னு போட்டிருக்கிற வண்டி வந்து குறுக்கில் நிற்குதான். அதனால மற்ற வண்டிகள் உங்கள் வண்டி தானா? ஒன்றா வந்தீங்களா? இல்லை, நீங்கள் சாவி கொடுத்தீங்கன்னா அவங்க எடுத்துருவாங்க. நீங்கள் போகணுமா? ஆ, சாவி வாங்கிக்கப்பா. ஏ ஏ உங்கள் டிரைவர் இருப்பாங்கல்ல. அட பாவி, ஏப்பா மீடி இந்த கலாய்க்கிறாங்கப்பா. அதான் இந்த பாரு, இந்த சின்ன பசங்களை வச்சுக்கிட்டு கிருஷ்ணர் வேஷம் போட்டு நான் எடுத்த சின்ன தங்கம் வந்து செல்ல தங்கம் சாங்கில் இன்னைக்கு என்னன்னா நம்மளே கலாய்க்கிறாங்க. அந்த டபுள் ஃபோர் டபுள் ஃபைவ் வண்டி வந்து மீடியான்னு போட்டிருக்குமா? போயிட்டாங்களா? Black colour. ஆ okay. இப்போ வந்து இவரு கேட்டார்ல ஜீவா, ஆ ஹீரோயின்ஸ் இல்லையான்ட்டு. ஹீரோயின்ஸ் மூணு பேர் இருக்காங்க இல்லையா? அந்த மூணு பேர் யார் யாருன்னு சொல்லு. சூரி, ஸ்ருதி வெங்கட், சுருதி வெங்கட், ஸ்மிருதி, சாரி ஸ்மிருதி வெங்கட். நான் வந்து செக்கில் கையெழுத்து போடுறதோட சரி, நான் வந்து இந்த பேரெல்லாம் கேட்டுக்க மாட்டேன் எப்பவுமே எப்பவுமே. ஸ்மிருதி வெங்கட், ஐஸ்வர்யா தத்தா, அபி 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 நட்சத்ரா, பா மூணு பேர். அப்ப சித்தாரா, சித்தாரா எங்க பழைய ஹீரோயின் நான் ஏற்கனவே சொல்லிட்டேனே. இந்த மூணு பேர் வந்து இன்னைக்கு வரலன்றதுனால அவங்கள சொல்லாம இல்லை. அவங்க மூணு பேருடைய கேரக்டர்ஸ் வந்து ரொம்ப டிஃப்ரெண்டான கேரக்டர்ஸ். உண்மையாகவே வந்து ஸ்மிருதி வெங்கட் நேற்று ஆஃபீஸுக்கு வந்து கொஞ்சம் ப்ரெஸ் எல்லாம் பேசினாங்க. பட் அவங்க சொல்லிட்டு போனாங்க இன்னைக்கு அவங்களுக்கு வேற எங்கேயோ தள்ளி ஷூட்டிங் இருக்குனால வர முடியாதுன்ட்டு. அப்புறம் மற்ற ஐஸ்வர்யா தத்தாவுக்கு வந்து ஒரு ஒரு கெஸ்ட் ரோல் தான். இவங்களெல்லாம் ரொம்ப பாராட்டணும். ஏன்னா புடிவாதமாக இருந்து இவங்க தான் வேணும்னு சொல்றது வந்து டைரக்டர்ஸ் தான். ஆனால் அவங்க வந்து ஒரு சின்ன ரோலாக இருந்தாலும் பரவாயில்ல சார் நான் பண்ணுறேன், ரவிக்குமார் சார் படத்தில் என்ன பண்ணுறேன், விக்ரமன் சாரோட சன்னு என்ன டெஃபினட்டாக அந்த ஹீரோ என்ன பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பண்ணதுக்கு அவங்களுக்கு நன்றி.
வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். Three of my favourite people, K S Ravikumar sir, Vikraman sir, Sarathkumar sir, எல்லாரும் ஒரு படத்தில். And Kanishka, all the very best. Looking good இந்த ட்ரெய்லர். அந்த ட்ரெய்லர் சூப்பராக இருந்துச்சு. அந்த ட்ரெய்லர் பார்த்துட்டு தலைவர் ஒரு ரியாக்ஷன் கொடுத்தாரு. அந்த ரியாக்ஷன் தான் எனக்கு வந்துச்சு. பார்த்துட்டு செம்மையாக இருக்குது அப்படின்ற மாதிரி தோணுச்சு. All the very best to the team. Sathya sir is music எல்லாமே செமையாக இருக்குது. And directors Surya Kathir and Karthikeyan, all the very best. இந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடையணும். And thanks to Vikraman sir, because Vikraman சாருக்கு எனக்கு ஒரு ஸ்பெஷல், அது பெரிய மரியாதை இருக்குது. ஏன்னா நான் வந்து வந்து என்னோட செகண்ட் ஃபிலிம் ஜிகர்தண்டா பண்ணப்போ நான் வந்து யார்ட்டையுமே ஏடியெல்லாம் ஒர்க் பண்ணல. ஸோ வந்து அதில் ஒரு இஷ்யூ இருந்தப்போ I think Vikraman சாரும் ஆர்கே செல்வமணி சாரும் வந்து ஹெல்ப் பண்ணலைன்னா அந்த படமே வந்திருக்காது. Thanks so much sir, always grateful to you. And இந்த இந்த என்டையர் ஃபிலிம் டீமுக்கு all the very best. Let it become a big hit. Thank you.
Director Ponram வாங்க மேடைக்கு வாங்க. ராஜகுமாரன், இயக்குனர் ராஜகுமாரன் தயவுசெய்து மேடைக்கு வாங்க. அடுத்தது வந்து கதிர் சார். கதிர் பேசுனதுக்கு அப்புறம், ஏன்னா அவர் ரெண்டு நிமிஷம் தான் சார் பேசுவார், அதுக்கப்புறமா அவங்கள கூப்பிட்டுறேன் சார். வாங்க மிஸ்டர் கதிர். எப்படி சுகமா சொல்லிட்டேன்.
பேசவே வராது. வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். ஆக்சுவலாக வந்து இன்னைக்கு ட்ரைலர் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது, ரொம்ப ட்ரெண்டியாக இருக்குது. விஜய்ஷ்கா விஜய் கனிஷ்கா வந்து ரொம்ப அழகாக ஸ்டைலாக ரொம்ப பியூட்டிஃபுல்லாக அட்ராக்டிவாக இருக்கார். பெரிய hit list படங்கிறது அந்த ட்ரைலர் பார்க்கும்போது தெரியுது. பாட்டு அற்புதம், ட்ரெண்டியான சாங்ஸ் எல்லாம், மியூசிக் சத்யா அவர்களுக்கு வாழ்த்துக்கள். அப்புறம் வந்து உங்களுக்கு தெரியும், மிகப்பெரிய hit list வரைக்கும் கொடுத்த சத் ரவிக்குமார் சார் விக்ரமனுடைய வாரிசாக இந்த படத்தில் கனிஷ்கா அறிமுக அறிமுகம் இருக்கார். அவர்களுக்கும் இயக்குநர்களுக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வெற்றி படமாக. நன்றி, வணக்கம்.